நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மத்திய அரசின் இலவச தொகை ரூபாய் 2000 என்ற அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். விவசாயிகளுக்கான உதவித்தொகை ரூபாய் 2000 ஜூன் இறுதிக்குள் அல்லது ஜூலை முதல் வாரத்தில் விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. PM Kisan திட்டத்தில் விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 3 தவணைகளாக 6000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இதுவரை 16 தவணைகள் வரவு வைக்கப்பட்டுள்ள நிலையில் 17வது தவணையை விடுவிப்பதற்கான கோப்பில் பிரதமர் மோடி அவர்கள் கையெழுத்திட்டுள்ளார். இதன் மூலம் 17வது தவணை தொகை விரைவில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா PM Kisan திட்டத்தின் மூலமாக விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் 6000 ரூபாய் வரவு வைக்கப்படுகிறது. இது ஒவ்வொரு நிதியாண்டும் நடக்குது. ஸோ இந்த தொகையானது 3 தவணைகளாக பிரிக்கப்பட்டு ஒரு தவணைக்கு 2000 ரூபாய் வீதம் கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இதுவரைக்கும் இந்த திட்டத்தின் மூலமாக 16 தவணைகள் சம்பந்தப்பட்ட விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கு. தற்பொழுது 17வது தவணை தொகையானது வரக்கூடிய ஜூன் இறுதிக்குள் அல்லது ஜூலை முதல் வாரத்தில் வரவு வைக்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.